வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜியின் வெற்றி படமான எதிர்பாராதது படத்துக்கு பின்பு சிவாஜியை வைத்து ஸ்ரீதர் எடுத்த படம் அமர தீபம். இந்த படம் ரங்கோன் ராதா படம் வெளிவருவதற்கு சில திங்கள்களுக்கு முன்பு வெளியானது. 1954ஆம் ஆண்டு சரவணபவ பிக்சர்ஸ் எதிர்பாராதது என்ற படத்தை தயாரித்தார்கள். செங்கல்பட்டிலிருந்து ரத்தபாசம் என்ற நாடகத்தின் மூலம் கலைத்துறைக்கு அடியெடுத்து வைத்தவர் ஸ்ரீதர். சமூக படங்களில் நாடகத் தமிழில் இடம்பெற்றிருந்த உரையாடல்கள் துணிந்து பேச்சு தமிழாக திரைப்படங்களில் அறிமுகப்படுத்தினார். இவர் திரைப்படத்துக்கு என்று எழுதிய முதல் கதைதான் எதிர்பாராதது. வித்தியாசமான கதையமைப்பை கொண்ட இந்த படத்துக்கு இந்திய அரசின் நற்சான்றிதழ் கிடைத்தது. சென்னை நகரங்களில் புதிய படங்கள் 3 திரையரங்குகளில் வெளியாவதுதான் அன்றைய வாடிக்கை. சிவாஜியின் மனோகரா முதன் முதலாக சென்னையில் 5 திரையரங்குகளில் வெளியானது. அதற்கு பின்பு எதிர்பாராதது படமும் 5 திரையரங்குகளில் வெளியானது. திருச்சி ஸ்டார், சேலம் ஓரியன்ட் ஆகிய திரையரங்குகளில் 100 நாட்களை கடந்த இந்த படம் சிவாஜியோடு ஸ்ரீதருக்கும் நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. எதிர்பாராதது படத்துக்கு பின்பு ஸ்ரீதர் சில படங்களுக்கு உரையாடல் எழுதினார். ஆனால் அவைகள் ஸ்ரீதருக்கு எந்த அடையாளத்தையும் அளிக்கவில்லை. இந்த சூழலில் ஸ்ரீதர் சொந்தமாக ஒரு பட நிறுவனத்தை தொடங்கி சிவாஜி வைத்து படம் எடுக்க விரும்பினார். ஸ்ரீதர் தன்னுடன் பார்ட்னராக சேர்த்து கொண்ட கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தராஜன் ஆகியோருடன் சிவாஜியை நேரில் சந்தித்தார். அமரதீபம் படத்தின் கதையை சிவாஜியிடம் சொன்னார். படத்தின் கதையும் அதை ஸ்ரீதர் சொன்ன விதமும் சிவாஜிக்கு மிகவும் பிடித்திருந்தது. படத்தில் சிவாஜி நடிக்க ஒப்புக்கொண்டார். ஸ்ரீதருக்கும் அவருடன் வந்தவர்களுக்கும் சிவாஜி தேநீர் கொடுத்தார். தேநீர் கோப்பையை கையில் வாங்கி கொண்ட ஸ்ரீதர் விழி உயர்த்தி சிவாஜியை பார்த்து ஒரு கோரிக்கையை வைத்தார். என் தயாரிப்பில் நீங்கள் நடிக்க ஒப்புக்கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் என்னிடம் ஒரு ரூபாய் கூட கிடையாது. நீங்கள் அனுமதி அளித்தால் உங்கள் படத்தை போட்டு விளம்பரம் செய்கிறேன். விளம்பரத்தை பார்த்து விநியோகஸ்தர்கள் முன்பணம் தருவார்கள். அதை வைத்து படத்தை முடித்து வெளியிட்டு விடுவேன் என்றார். நான் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் காப்பியை குடிக்க மாட்டாயா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார் சிவாஜி. ஸ்ரீதர் தலை குனிந்தவாறு டீ கோப்பையை பார்த்து கொண்டே இருந்தார். அதிலிருந்து ஆவி பறந்து கொண்டே இருந்தது. சிவாஜி அமர்ந்திருந்த நாற்காலியில் இருந்து எழுந்து ஸ்ரீதரின் தோளை தட்டி, நீ இளைஞன், உனக்கு வேண்டிய உதவிகளை நான் செய்யறேன். என்னோட படத்தை போட்டு விளம்பரம் செஞ்சுக்கோ. எனக்கு நீ சம்பளம் தர வேண்டாம். பட தயாரிப்பு வேலைகளை தொடங்கு என்று சொல்லிவிட்டார். கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி படத்தில் பி.ஆர். பந்துலுவை தயாரிப்பாளராக்கிய சிவாஜி ஒரு ரூபாய் கூட இல்லாமல் நின்ற ஸ்ரீதரை தயாரிப்பாளராக்கி அழகு பார்த்தார்.
சிவாஜியின் ஒத்துழைப்பில் வீனஸ் பிக்சர்ஸ் என்ற பட நிறுவனத்தை ஸ்ரீதர் தொடங்கி அமரதீபம் படத்தை தயாரித்தார். தயாரிப்பு துறையில் முதன் முதலாக அடியெடுத்து வைத்திருக்கும் ஸ்ரீதருக்கு பட வணிக நுணுக்கங்கள் தெரியாது என்பதால் சிவாஜி பிலிம்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி அமரதீபம் படத்தின் விநியோகத்தை சிவாஜி கவனித்தார். பின்னாட்களில் பல வெற்றி படங்களை தயாரித்த சிவாஜி பிலிம்ஸ் முதன் முதலாக வெளியீட்டு உரிமையை பெற்ற படம் அமரதீபம். இந்த படத்தில் சிவாஜியுடன் Padmini, M N. Nambiar, K A. Thangavelu, E V. Saroja, M R. Santhanam, Nagaiah ஆகியோரும் நடித்திருந்தார்கள். அழகு தேவதையாக ஆந்திராவில் இருந்து வந்து தமிழ் திரையுலகம் மையம் கொண்டிருந்த சாவித்ரி முதன் முதலாக சிவாஜிக்கு இணையராக நடித்தது அமரதீபம் படத்தில்தான். சென்னை காசினோ, கிரவுன், பிரபாத் ஆகிய திரையரங்குகளில் 29/6/1956 வெளியான இந்த படம் 125 நாட்களை கடந்து ஓடி வசூலில் இமாலய சாதனை புரிந்தது. காசினோ திரையரங்கில் நுழைவுச்சீட்டு கொடுக்கும் அறையே செயல்பட முடியாத அளவுக்கு மக்கள் நெருக்கம் ஏற்பட்டது. படம் பார்க்க மக்கள் இரவில் இருந்து காத்து கிடந்தார்கள். 100 நாட்கள் சென்னை காசினோ அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிய முதல் படமாக அமரதீபம் திகழ்ந்தது. அமரதீபம் வெளியான முதல் நாளன்று தமிழகம் எங்கும் படத்தை வரவேற்று தோரணங்களும் வாழை மரங்களும் ரசிகர்களால் கட்டப்பட்டு இருந்தன. சென்னை காசினோ திரையரங்கில் சுமார் 25 நாட்கள் படம் பார்க்க வந்தவர்களுக்கு தொடர்ந்து இனிப்பு வழங்கப்பட்டது. ஒரு திரையரங்கில் சுமார் 25 நாட்கள் தொடர்ந்து இனிப்பு வழங்கப்பட்டது இதுதான் முதல் முறை. சிவாஜி முதல் நாள் படத்தை காசினோ திரையரங்கில் ரசிகர்களோடு பார்த்தார். உடன் ஸ்ரீதரும் இருந்தார். சிவாஜி திரையரங்கில் படம் பார்த்துவிட்டு வெளியே வர முயற்சித்த போது அவர் நகர முடியாத அளவுக்கு ரசிகர்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். சிவாஜியோடு வந்திருந்தவர்கள் திகைத்து ஒன்றும் செய்ய வழியின்றி தவித்தார்கள். ஒரு அரசியல் மாநாட்டுக்கு கூடும் கூட்டத்தைப் போல காசினோ திரையரங்கு முன் கூடியது மக்கள் வெள்ளம். சிவாஜியை ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில் நிற்க வைத்து திரையரங்கிலிருந்து ரசிகர்கள் ஊர்வலமாக வெளியே அழைத்து வந்தார்கள். அது கர்ணன் ரதத்தில் பயணித்த காட்சியைப் போல அமைந்திருந்தது. சிவாஜியை நடிகராக வைத்துக் கொள்ளலாம், கூட்டத்தை கூட்டும் இயந்திரமாக வைத்துக் கொண்டு தங்கள் அரசியல் பயணத்தை சுகமாக நடத்தலாம் என இலவு காத்த கிளியாக காத்திருந்தவர்களுக்கு சிவாஜியின் அசுர வளர்ச்சி அடிவயிற்றில் புலியை கரைத்தது. கேசினோ திரையரங்கில் சிவாஜியை காணக்கூடிய கூட்டம் அவர்களுக்கு மேலும் அச்சத்தை உருவாக்கியது. அமர்தீபம் படம் பார்க்கக்கூடிய கூட்டத்தை பற்றிய செய்திகள் பரவ ஆரம்பித்தவுடன் பல பத்திரிகைகள் சிவாஜி அட்டைப்படமாக்கி தங்கள் விற்பனையை பெருக்கின.